ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பூரி எப்படி நல்லா புஃப்னு செய்யலான்னு பார்க்கலாம். பூரிக்கு வந்து நீங்கள் எந்த கோதுமை மாவு வேணாலும் எடுத்துக்கோங்க, ஆனால் நல்லா கொஞ்சம் அடித்து பேஞ்சிக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் மாவில் சால்ட்டு, லைட்டாக சுகர் ரெண்டும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா பேஞ்சு எடுத்துக்கோங்க. பூரி நல்லா புஃப்னு வர்றதுக்கு ஒரு மூணு டிப்ஸ் நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் பூரி போடும்போது அடுப்பு வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கணும். இன்னொன்று, தேய்க்கும் போது நீங்கள் வந்து ஓட்டை இல்லாமல் தேய்ச்சிங்கனாவே உங்களுக்கு நல்லா பூரி வரும், நல்லா உப்பெல்லாம் வரும். இதுக்கு எப்பயும் போரில் தான் கடலை மாவு குழம்பு, பூரி மசாலா குழம்பு தான் வச்சேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.